எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் இந்தியன் 2 தான். ஸோ இன்றைக்கி காலிலேருந்தே கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்தியன் 2 உடைய சிங்கிள் வந்து மே 1ஆம் தேதி வரும்னு நானுங்க, இப்போ 4ஆம் தேதி ஆகிப்போச்சு. அடுத்து 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச் வந்து பிரம்மாண்டம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. அடுத்து கப்புள் ஆஃப் ட்ராக்ஸ் வந்து வந்துட்டு ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரிலீஸ்க்கு வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதாவது ஒரு சாங்கு இன்னும் வந்து படமாக்கப்படலை, அதுதான் கரெக்டாக இருக்கும் இந்தியன் 3க்கு ஒரு லீடாக வந்து இருக்கும், நான் வந்து எப்படி அதை எடுக்காமல் வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சங்கர் சார் வந்து கடைசி நேரத்தில் ஒரு குண்டை தூக்கி போட என்னடா அது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சிருக்காங்கிற மாதிரி செய்தி வருது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அதெல்லாம் சொல்கிறவங்க எல்லாருமே வந்து சும்மா அந்த மாதிரி ரூமர் மாதிரி தான் கிளப்பி விட்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2024 அப்படிங்கிறது தான் ரிலீஸ் டேட்டாக வச்சுருக்காங்க, சரிங்களா? ஆனால் இவனுங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க இந்த டைமில் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இது வந்து டிலே ஆகிடுச்சு ஏற்கனவே, இன்னும் டிலே ஆகிறது அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. ஸோ காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்ல குவாலிட்டியோடு அவங்க வந்து கொடுத்தா தான் ஓகே தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியன் 2 ஏற்கனவே டிலே ஆன மூவி அப்படின்றதுனால இது இன்னும் டிலே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நியூட்ரல் ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும், இப்போ கமல் சார் ரசிகர்கள் விடுங்க, நியூட்ரல் ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க, என்னடா அது எப்படி திருப்பி திருப்பி தள்ளி போயிட்டே இருக்கே, படம் உருப்படியாக இருக்குமா அப்படின்ற மாதிரியான டவுட்ஸ்லாம் வந்து வந்துடும். ஸோ அது ஏற்கனவே வந்துருச்சு இப்போ. ஸோ இப்போ திருப்பி திருப்பி இந்த ப்ரொமோஷன்ஸும் வராமல் இருக்கிறது, இன்னும் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை ஜூலையில் தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயத்தை வந்து கிளப்புது. ஸோ லைக்காவுடைய முடிவு இந்தியன் 2க்கு அது ரெடியாக என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இல்லை நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா? ஏன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சுங்க. இன்னும் டிலே பண்ண டிலே பண்ண வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் சாருக்கு தான் ரொம்ப அவருடைய படம் பழசாயிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அடுத்து கல்கி. ஸோ இது வந்து இந்தியன் 2 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெளியே போயிடுச்சு அப்படின்னா அந்த ரேஸில் இருந்து கல்கி இன்னும் முன்னாடி கொண்டு வரலாம். ஏன்னா ஜூன் 13 பக்ரீத்தா அந்த மாதிரி ஹாலிடேஸில் வரிசையாக வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ அதனால் இன்னும் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கிட்ட இருந்து அந்த அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா. வந்த பிறகு இந்த படம், அதாவது கல்கியும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அப்படியே எடுத்துடலாம், ஜூன் 13லேருந்து அப்படியே கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நாகர்ஷன் வந்து லேட்டஸ்ட்டாக பேசும் பொழுது, நான் எந்த ஒரு படத்தையும் இன்ஸ்பிரேஷனாக டூனுக்குன்னு எதுவுமே கிடையாது, இது முழுக்க முழுக்க என்னுடைய ரைட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல. இன்னைக்கு அந்த படத்தோடைய இன்னொரு ரைட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, கான்செப்ட் வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயுமே யூஸ் பண்ணாத கான்செப்ட் தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு அமேசிங்கான ஒரு வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் Thug Life. So Thug Life வந்து வெயில் பார்க்காம மணிரத்னம், கமல் சார், த்ரிஷா எல்லாருமே ஷூட்டிங்கில் இருக்காங்க. இன்றைக்கி த்ரிஷாவுடைய பிறந்த நாள், அப்படி இருந்தும் அவங்க வந்து ஷூட்டிங்கில் எஃபர்ட் போட்டுட்ருக்காங்க. ஸோ சொன்ன டைமுக்கு சொன்ன டேட்டுக்கு நான் முடிச்சு தருவேன் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து போயிட்டுருக்காரு. இன்னும் நிறையா சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய ஃப்ரெண்டு அங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார், மணிரத்னம் அசிஸ்டண்ட்டாக இருக்கார். சரிங்களா? அவர் வந்து சொன்ன தகவல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பேர்னிங்காக இருக்குது. அப்படி இருந்தும் மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து பக்கா முடிச்சிருக்காங்க. இதில் வந்து கமல் சார் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பீங்க, ஸோ வேறு மாதிரி இருக்குது, மணிரத்னம் சாரோடைய ஒரு பெஞ்ச் மார்க் மூவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் என்னமோ இப்போ ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்னென்னா, ஓவர்சீஸில் வந்து இந்த படத்துடைய ரைட்ஸ் 60 கோடி ரூபா வந்து போயிருக்கான். ஸோ லியோ தான் ஏற்கனவே வந்து இருந்துச்சு. இப்போ வந்து லியோவை தாண்டி கமல் சாரோடைய Thug Life வந்து சும்மா Thug Life பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் அதற்கான எஃபர்ட்டு சும்மா வெயிலில் அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு மணிரத்னம் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஷார்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாமல் த்ரிஷாவுடைய பர்த்டே அன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷல் போஸ்டர் வரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது கூட விடாமல் பர்த்டே அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா விட்டு புளிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து த்ரிஷாவை போட்டு புளிஞ்சு அவ்வளோ சீன்ஸ் இருக்கும் அந்த த்ரிஷாவுக்கு காம்பினேஷனில் சிலம்பரசன் மற்றும் கமல் சாருக்கு. ஸோ ஏகப்பட்ட பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எக்ஸிக்யூஷன் பண்ணி ரொம்ப சூப்பராக டைவர்ஷன் எதுவுமே வந்து பண்ணாமல் பக்காவாக வந்து பிளான் பண்ணி போயிட்டு இருக்காரு நம்ம மணிரத்னம் அவர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கூடுதலான தகவலுங்க. சரியா? 60 கோடி பிஸ்னஸ் அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ தமிழ் படத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கு. நான் ஆஃப்டர் நாயகன் திருப்பி ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து இந்த இடி மின்னல் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் பாலாஜி மாதவன் சொல்லிட்டு கமல் சாருடைய ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் வச்சிருக்கேன் உள்ள அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? கமல் சார் ரசிகர்கள் போய் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டானுங்க. ஒரு 2-3 ஃபோட்டோ ரெஃபரன்ஸ் இருக்குது. ஒரு விஷயம் வந்து ஜெகன் இருக்கார்ல, அதை வந்து காமெடி பண்ணியிருக்காரு அந்த படத்தில். ஸோ அதில் சொல்லுவார், எப்பா இந்தியன் 2 ரிலீஸ் பண்ண பிறகாச்சும் மருதநாயகர் ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு. நமக்கு என்ன டவுட்டு தான், இந்தியன் 2வே என்ன ரிலீஸ் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவன் வேற எந்த புண்ணில் வேலை பார்த்துறாங்கடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது அப்படிங்கிறது தான். பட் அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அது பார்ப்பதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த லிங்குசாமி இஷ்யூ இப்போ திடீர்னு ஏன் இந்த வந்து பூதாகரமாகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட்டுங்க. என்ன அப்படின்னா, லிங்குசாமியோட அண்ணன் வந்து பயங்கர கடன் ஆயிடுச்சாங்க. அவங்க வீட்டில் பயங்கர ப்ரெஷர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வெளியே கொடுத்தவங்களும் வந்து சும்மா இருப்பாங்களா, டு the neck. ஏன்னா கமல் சாருடைய உத்தம வில்லன் மட்டும் லாஸ் இல்லை, அஞ்சான் லாஸ், கடல் லாஸ், எல்லாமே லாஸ் தான் அந்த லிங்குசாமி எடுத்த படத்தில். ஸோ எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்து நின்றுட்டு கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து நீங்கள் ப்ரொமோஷன்ஸோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அடுத்த கால் ஷீட் கொடுத்தாதான் நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கினவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் நமக்கு வந்து வருதுங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு ப்ரெஷர் கமல் சார் மேலே அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. டேரக்டர் நெல்சன் ஜெயிலில் எடுத்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கவினை வச்சுட்டு ஒரு படம் பண்ணுறார், பிளடி பக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ப்ரொடியூசர் என்ன ஆழ்வார்பேட்டிலேருந்து வருவாரா அப்படின்ற மாதிரி கமல் சாரை கிண்டல் அடித்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குது. அந்த ஒரு ப்ரோமோ மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா ப்ரொடியூசர் ஆழ்வார்பேட்டில் வராமல் என்ன கமல் சார் வந்து எவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காரு, எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்க, என்னடா கலாய்க்கிற நீ, என்னடா ஜெயிலர் பண்ணி தொலைஞ்ச அப்படின்ற மாதிரிலாம் வந்து வச்சு கிழிச்சிட்டாங்க. நெல்சன் கொஞ்சம் வாய் தான் அப்படிங்கிறது தான். ஸோ மூடிட்டு இருந்திருக்கலாம், அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பேசுனது டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து சித்தார்த்து, அப்புறம் வந்து ஒரு சில ஹாலிவுட் பிரபலங்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட் பிரபலங்கள் எல்லாமே ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு கேமியோவில் வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா வீடியோ காலில் சித்தார்த் அவர்கள். ஸோ ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு, கமல் சார் எப்படி நீங்கள் சினிமாவுக்கு இவ்வளோ தூரம் வந்து இருந்திருக்காரு, 60 வருஷம் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் ஏர்ன் பண்ணி, அதுக்கு சித்தார்த் சொல்லுவார், அவர் ஏர்ன் பண்ணி சினிமாலே தான் போடுவார், இந்த மாதிரிலாம் யாருமே எங்கள் துறையில் வந்து இருந்தது கிடையாது அப்படின்ற மாதிரி கமல் சாருடைய பெருமையை அங்கே பேசினது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி 1991 பார்த்தீங்கன்னா பிரம்மா அப்படின்ற படம் தான் பயங்கர கலெக்ஷன் வந்திருக்கு. குணா ரிலீஸ் ஆயிருக்கு, தளபதி ரிலீஸ் ஆயிருக்கு, சத்யராஜோடைய பிரம்மா. ஸோ சத்யராஜோட பிரம்மாவும் இன்னொரு ஏதோ ஒரு சின்ன படம், அது மட்டும்தான் கலெக்ஷன்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்ரா ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ அதில் இன்னும் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, குணாவாச்சு பேர் எடுத்துருச்சு சரிங்களா, பிரம்மா வந்து வசூல், தளபதியை பற்றி பேசவே இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுவும் அந்தளவுக்கு வந்து ரீச் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஓகேங்களா. ஸோ குணா அளவுக்கு அந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறது தளபதிக்கு வந்து அமையலை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் KH 233 பற்றி நம்ம தமன் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த படம் ட்ராப் ஆகலையா சரிங்களா, இன்னும் டிஸ்கஷன்ஸ்லாம் இருக்காங்க. அது வந்து ட்ராப்பும் கிடையாது, இப்போதைக்கு ஹோல்டு பண்ண சொல்லியிருக்காங்க ராஜ்கமல் இருந்து. இதுதான் அப்டேட் KH 233. Okay, நிறைய பேர் அந்த கேட்டுட்டு இருந்தீங்க, ஸோ அதனால் நான் சொல்லிட்டேன். அடுத்து இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தானம் படத்தை வந்து கமல் சார் போஸ்டர் விட்டார் தெரியுமா. அவருடைய அந்த டேரக்டர் வந்து கமல் சார் ரொம்ப பாராட்டி பேசினார். இந்த மாதிரி இப்போ சினிமா பிஸ்னஸ்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ கமல் சார் பொறுத்த வரைக்கும் அவரே வந்து இந்த படத்துக்கு வந்து எதுவும் விற்க முடியாமல் இருக்கிறப்ப டிஜிட்டலும் சேட்டலைட் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தொகை கொடுத்து வாங்கிக்கிட்டாரு. அது எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய படத்தை கமல் சார் ட்விட்டரில் ப்ரொமோட் பண்ணுறது எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு அங்கீகாரம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ கமல் சாருங்கிறப்ப ஹெல்பிங் டெண்டன்சி தானே, லிங்குசாமி கேட்குற மாதிரி கேட்டிருந்தா கண்டிப்பாக கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.